மனமுளோர் என்னை பார்ப்பார், மனதினால் அவரை பார்ப்பேன். நெஞ்சில் உண்மை உண்டு.
வணக்கம். ஐபிஎல் திருவிழா. இந்த ஐபிஎல் என்பது cricket டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்துருக்கு. எப்படி ரசிகர்களை கவர முடியும், எப்படி இந்த ஆண்டு ரசிகர்களை விட அடுத்த ஆண்டு இதை விட ஒரு பெரிய வியாபார நோக்கமாக மாற்ற முடியும் என்பதை ரொம்ப அற்புதமாக இந்த ஐபிஎல் நிர்வாகம் கையில் எடுத்து ரொம்ப அற்புதமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் பேட்ஸ்மேனுக்கெல்லாம் கொண்டாட்டம், பவுலர்களுக்கெல்லாம் திண்டாட்டம். அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு விடயம். ஐபிஎல் பற்றி நம்ம இன்னொரு காணொலியில் ரொம்ப தெளிவாக பேசுவோம். ஆனாலும் இன்றைய நடந்த ஆட்டத்தில் Delhi Daredevils vs Rajasthan Royals இந்த இரு அணிகளும் மோதின. இந்த இரு அணிகளில் sanjusamson செய்த ஒரு மிகப்பெரிய தவறு, டாஸ் வின் பண்ணி அதை டெல்லி டேர்டெவில்ஸ்ட கொடுத்துட்டாரு. டெல்லி என்ன பண்ணாங்க, ரொம்ப அற்புதமான ஒரு அபாரமான ஒரு ஆட்டம், கட்டுப்படுத்தவே முடியல, அந்த அளவுக்கு அவர்களுடைய அபாரமான ஆட்டம் இருந்தது. அஸ்வின் நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கம்பேக். 34 ரன்கள் கொடுத்து 3 விக்கெட், 220 ரன் அடிக்கிறாங்க. இதில் அஸ்வின் மட்டும் சரியான நேரங்களில் விக்கெட் எடுத்து அவங்க அடித்து கொண்டிருந்தவர்களெல்லாம் அவர் விக்கெட் எடுத்து அவங்களுக்கு ஒரு 250 ரன்னு போக வேண்டியதை ஸ்டாப் பண்ணது அஸ்வின் தான் அப்படின்னு சொல்ல முடியும். அஸ்வினுடைய பந்து வீச்சு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இந்த ஆட்டத்தில் ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை தான் இப்போ நாம் குறிப்பிட போகிறோம். அது என்ன சம்பவம் அப்படிங்கிறது தான். இங்கே BCCI அப்படின்னு சொன்னால் பிராமின் cricket குழு சங்கம். இங்கே வந்து பிராமின் மற்றும் உயர் சாதியினருக்கு மட்டும்தான் இங்கே cricket விளையாடுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படுது. மற்ற சாதாரணமான ஒரு ரொம்ப cricket அப்படின்னு சொல்லும்போது இந்த cricket டில் ரொம்ப ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவங்கெல்லாம் யார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா, ஒரு காலகட்டங்களில் முதன் முதலாக இந்திய அணியினுடைய கேப்டனாக இருந்து கோப்பையை வென்றவர் கபில் தேவ் ஐயா அவர்கள் தான். கபில் தேவ் ஐயா அவர்களுக்கு பிறகு அதற்கப்புறம் தோனி வந்தார். தோனியினுடைய வருகைக்கு பிறகு இன்றைக்கு விராட் கோலி, விராட் கோலியினுடைய வருகைக்கு பிறகு ஒரு சாதாரணமான ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருந்து இருக்கிறவங்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு உயரமான ஒரு இடத்திற்கு வர முடியாது என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றாக இன்றைக்கு தத்தளித்து கொண்டிருக்கின்றார் நம்ம சஞ்சு சாம்சன். கேரளாவை சேர்ந்தவர். கேரளாவில் இருக்கிறவங்கள இங்கே வந்து எடுக்கவே மாட்டாங்க. ஏன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னா, கேரளாவில் உயர் சாதியினருக்கு ஒரு சில வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. ஆனாலும் ஸ்ரீசாந்தினுடைய வருகைக்கு பிறகு இன்றைய காலங்களில் யாருக்குமே அதிகமான வாய்ப்புகள் கொடுக்கப்படுவதே இல்லை. எவ்வளவு திறமை இருந்தாலும் ஏதோ ஒரு ஆட்டங்களில் ஒரு பேருக்கு உப்புக்கு சப்பானியா ஒரு முறை கூப்பிட வேண்டியது. அந்த ஆட்டங்களில் சஞ்சு சாம்சன் என்ன பண்ணுவார், 2 பந்துகள் அவுட் ஆகிட்டு போயிடுவார். அதனால் அவருக்கு அந்த வாய்ப்புகளை கொடுக்கறதில்ல. அதுக்கப்புறம் sanjusamson மூட்டை கட்டி அதுக்கப்புறம் ஒரே தான் ஒரு ஒரு வருஷத்துக்கு இந்த ஐயர் cricket குழு பக்கம், பிராமின் cricket குழு பக்கம் கூப்பிடுறது இல்லை. அதற்கப்புறம் அவங்க எப்போ கூப்பிடுவாங்க அப்படின்னா, ஏதாவது வேறு வழியே இல்லைன்னா அயர்லாந்து கூட போய் விளையாடுறதுக்கு வாப்பா உப்புக்கு சப்பா ஒரு ஆள் வாப்பா அப்படின்னு அப்போ எடுத்துப்பாங்க. இது மாதிரியான ஒரு ஒரு cricket குழு சங்கம் இருக்குது அப்படின்னா அது இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராமின் இந்த cricket சங்கம் மட்டும்தான். சரிப்பா, இந்த பிராமின் cricket சங்கம் இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்வி. சஞ்சு சாம்சன் ஒன் டவுன் இறங்குறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு ஆட்டம். சஞ்சு சாம்சனோட இன்றைக்கு இந்த ஆட்டத்தை பார்க்கும்போது உண்மையிலே அவர் ஆஃப் சைடில் அடித்த சிக்ஸாக இருக்கட்டும், லெக் ஸ்கொயரில் அடித்த சிக்ஸாக இருக்கட்டும், ஸ்ட்ரைட்டில் அடித்த சிக்ஸாக இருக்கட்டும், உண்மையிலேயே ரொம்ப வந்து ஒரு அற்புதமான ஒரு ஷாட்ஸ் எல்லாமே. சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஸ்டைல் வந்து தலை கீழே குனிஞ்சிருக்கும். ஆனால் தலை கீழே குனிஞ்சிருக்கும், அடிக்கும்போது பந்து எங்கே போகுதுன்னு அவருக்கே தெரியுமா என்னமோ தெரியல. ஆனால் பந்து எங்கேயாவது ஒரு பக்கம் கிரவுண்டுக்கு வெளியில் பறந்து போகும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஷாட்ஸ். 200 சிக்ஸர்களை ஐபிஎல்ல அடிச்சிருக்கிறாரு. ஒரு இளம் வயது கேப்டனாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர். ஏப்பா இதை குறிப்பிட்டு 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 சொல்கிறேன் அப்படின்னா, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்களுக்கெல்லாம் இன்றைக்கு cricket டில் இடம் கிடைக்காது. அப்படியே அவங்களுக்கு இடம் கிடைக்கணும்னா தவிர்க்க முடியாத ஒரு காரணத்திற்காகத்தான் அவங்களுக்கு அந்த இடம் என்பது கொடுக்கப்படும். இந்த இடம் என்பது சஞ்சு சாம்சன் கொடுக்கப்பட்டிருக்குன்னா மீனவ சமூகத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். இப்போ தாழ்த்தப்பட்ட சமூகம்னா பல்லரு, தலித்து அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு போகிறோம் இல்லையா, அது போல் ஒரு சமூகத்தை சார்ந்தவர் என்பதனால அவருக்கு வாய்ப்புகள் இந்திய அணி புறக்கணிச்சுக்கிட்டே தான் இருக்குது. வேற வழியே இல்லை அப்படிங்கிறதுனால T20 உலகக்கோப்பைக்கு அவரை தேர்வு பண்ணியிருக்கு. இந்த நம்மளுடைய பிராமின் cricket குழு சங்கம் தேர்வு பெற்றிருக்கு. சரிப்பா, அது ஒரு பக்கம் ஒரு மகிழ்ச்சி தான், வேற வழியே இல்லை, அவர் எடுத்துருக்குறாங்க. அப்பாடா, நம்ம போய் நேர வழியில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு ஒரு தேங்காயை உடைச்சிருவோம் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கு ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. சஞ்சு சாம்சன் அடித்த ஒரு சிக்ஸ், அந்த சிக்ஸை வந்து டெல்லி டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டிங் பண்ணக்கூடிய ஒருவர் பந்தை பிடிக்கிறாரு. அவர் யார் அப்படிங்கிறது எனக்கு ஞாபகத்தில் இல்லை. பந்தை வந்து பிடிக்கிறாரு. பந்தை பிடிக்கும்போது அந்த லைனில் காலை வச்சுட்டு தான் அந்த, அதாவது அவருடைய ஷூவில் இருக்கக்கூடிய கட்டவரில் இருக்கக்கூடிய அந்த முன்பகுதி வந்து அந்த லைனில் படுது, அது சிக்ஸ். ஆனால் அதை சிக்ஸ் கொடுக்காம ஒரு 5 நிமிடம் கூட அதை வந்து ஒரு 5 நிமிடம் ரிவ்யூ பண்ணியிருக்கலாம், இல்லை ஒரு 3 நிமிடங்கள் ரிவ்யூ பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் ரிவ்யூ கொடுக்காம இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா 2 நிமிடங்களுக்குள்ளே ரிவ்யூ கொடுத்து அதை அவுட்டு கொடுத்துருக்குறாங்க. இது மிகப்பெரிய ஒரு வரலாற்று பிழை. ஏன்னாப்பா இவ்வளோ பெரிய டெக்னிக்கல், இவ்வளோ பெரிய டெக்னிக்கல் வேர்ல்டில் இவ்வளவு கேமராஸ் வச்சுருக்கிறீங்க, இத்தனை அம்பையர்ஸ் வச்சுருக்கிறீங்க, 3rdumpire இருக்கிறாங்க, இப்படி இவ்வளோ பெரிய டெக்னாலஜிஸ் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்லையும் அது எப்படி அவுட்டாக இருக்கக்கூடியது, அது எப்படி ஒரு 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 ஃபீல்டர் வந்து பந்தை பிடிக்கிறாரு, பந்தை பிடிக்கும்போது லைனில் காலை வைக்கிறாரு, அதில் அந்த லைனில் வந்து படுது, லைனில் பட்டோன்னே காலை எடுத்துக்கிறாரு, இது நல்லாவே தெரியுது. ஏன் இந்த அவுட்டை நீங்கள் வந்து கொடுக்கல? ஏன் அவுட்டை கொடுத்தீங்க? ஏன் அவுட்டு கொடுத்தீங்க? சஞ்சு சாம்சன் அப்பவும் போய் அம்பையர் கிட்ட கேட்குறாரு, இது உண்மையிலே அவுட்டா அப்படின்னு. ஆமாம் அவுட்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் அம்பையரோட ரிவ்யூக்கு போகுது. 3rdumpire வந்து அவசர அவசரமாக அவுட்டை கொடுத்து ஆள ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி sanjusamson அவுட் ஆனதுனால தான் இன்றைக்கு இந்த அணி வந்து தோல்வி அடைந்தது. இப்போ டெல்லி அணி தோற்க வேண்டிய இந்த ஆட்டம் என்பது அவங்க வெற்றி பெற்று உள்ள ஒரு 2 பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. இந்த 2 பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு கிடைச்ச உடனே பல அணிகளுக்கு இப்போ வந்து போட்டியாக மாறிடுச்சு. இப்போ இது யாருடைய தவறு? என்னப்பா தோனி நடந்து வரும்போது தோனி மேலேருந்து இறங்குறத போடுறீங்க, அதுக்கப்புறம் நடந்து வர்றதை போடுறீங்க, அதுக்கப்புறம் படையப்பா பாட்டு போடுறீங்க, பாஷா பாட்டு போடுறீங்க, அவர் எப்படி நிற்கிறாருங்கிறத போடுறீங்க, இதுக்கெல்லாம் இத்தனை கேமரா வைக்கிற நீங்கள் ஏன் இன்றைக்கு வந்து ஒரு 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 அவுட்டு ஒரு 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 சிக்ஸு இருக்கக்கூடிய ஒரு கேட்ச், அது சிக்ஸ், அது அந்த சிக்ஸை கொடுக்காம ஒரு ஆளை வந்து 100 போட விடாமல் வெளில அனுப்பிச்சிருக்கிறீங்க. 86 ரன் அடிச்சிருக்கிறாரு. 86 ரன் அடித்தவரை நீங்கள் ஏன் திருப்பி அனுப்பிச்சி விட்றீங்க? இதனுடைய நோக்கம் என்ன? இதுதான் உள்குத்து. இந்த பிராமின் cricket சங்கங்கள் செய்யக்கூடிய அநியாயங்களும் அட்டூழியங்களும் இதுதான். இன்னைக்கு இருக்கக்கூடிய சில நட்சத்திர வீரர்களுக்கு மட்டும் அத்தனை கேமரா வைக்கிறானுங்க. ஆனால் இதில் ஒரு விளையாடக்கூடிய விளையாட்டில் இவங்களுக்கு ஏற்றத்தாழ்வு என்பது இருக்குது. உயர்ந்த சாதி, அதுக்கு மேலே உயர்ந்த சாதி, தாழ்ந்த சாதி, அதாவது கீழ் தாழ்த்தப்பட்ட சாதி, இப்படின்னு சாதிகளை வந்து இவனுங்க பார்த்து தான் இந்த cricket டை வந்து நடத்துகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்குது. சஞ்சு சாம்சனுக்கு அது அவுட்டு இல்லை. அதே வேளையில் சஞ்சு சாம்சன் இருந்திருந்தால் அந்த அணியும் வெற்றி பெற்று இருக்கும். அதே வேளையில் sanjusamson 100 ரன் அடிச்சிருப்பார். இது எல்லாத்தையும் பார்த்தீங்களா, ஒருவனை வளர விடக்கூடாது என்பதற்காக எவ்வளவு பெரிய அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைய கார்ப்பரேட் நிறுவனங்கள். இந்த கார்ப்பரேட் என்பது சாமானியர்களை நசுக்கும், சாமானியர்களை பிழிந்து சாமானியர்களை அழிக்கக்கூடிய வேலைகளை இந்த கார்ப்பரேட்டுகள் செய்யும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இன்றைக்கு சஞ்சு சாம்சனுடைய 100 போச்சு, ராஜஸ்தானினுடைய வெற்றியும் போச்சு, ராஜஸ்தான் அணியினுடைய புள்ளிப்பட்டியலை உயர்ந்த இடத்துக்கு போயிருக்கும் அதுவும் போச்சு. இன்றைக்கு மற்ற அணிகள், இதற்கு கீழே இருக்கக்கூடிய அணிகளுக்கெல்லாம் இன்றைக்கு போட்டியாக டெல்லியும் உள்ளே வந்துருச்சு. அப்போது எவ்வளவு பெரிய ஒரே ஒரு ரிவ்யூவில் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறாங்க. அப்படி ஏன்னா 2 நிமிஷத்துக்குள்ளே நீ ரிவ்யூ பண்ணிட்டு எங்கே போக போகிற? தேடம்பரா இருக்கிறவன் எங்கே போக போகிற? எங்கே எதுவும் மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு போகணுமா?
மாமியாருக்கு விருந்து போகணுமா, இல்லை மனைவியை கூட்டிக்கிட்டு வேற எங்கேயாவது டூர் போகணுமா? ஒரு அவசரமும் இல்லை. ஐபிஎல் நடந்துக்கிட்டு இருக்கு. 3rdumpire வேலை என்ன? 3rdumpire என்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்? இன்னைக்கு எல்லாமே ரொம்ப எளிமையாக இருக்குது. ஒரு அம்பையர் வந்து அது எல்பிடபிள்யூன்னு எனக்கே பார்க்கும்போது தெரியுது, அது எல்பிடபிள்யூ கொடுக்க தெரியல. இந்த அவனுங்களை அம்பையராக எவன் நிர்ணயிக்கிறான்னு எனக்கு தெரியல. அவனுங்களை அம்பையர் மாதிரியா இருக்கிறானுங்க. அவனுங்களை பார்த்தா அந்த அம்பையர் ஐபிஎல் அம்பையர் நிற்கிறவனுங்கெல்லாம் பார்த்தா தார் ரோடு போடுற மாதிரி இருக்கிறான். இவனுங்கெல்லாம் பார்த்தா அம்பையர் மாதிரியா இருக்குது. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. இது என்ன ஒரு cricket என்பது ஒரு இங்கிலீஷ் விளையாட்டுங்க. அந்த விளையாட்டு எப்படியெல்லாம் அந்த விளையாட்டை நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் எல்லாம் இவனுங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக நடத்தி கொண்டு பல தாழ்த்தப்பட்ட சாமானியர்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவே இருக்குது. மாற்றம் வேண்டும். இந்த ஒரு தவறான ஒரு முடிவினால இன்றைக்கு இந்த cricket ஐபிஎல்ல மற்ற எல்லா அணிகளுக்கும் இன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இருக்குது அப்படின்னா இதனுடைய தவறான ஒரு காரணங்கள் தான். இவ்வளவு டெக்னாலஜிஸ் வளர்ந்துருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்லையும் இவனுங்க வளரலை. இவ்வளவு லைட்டு போடுறானுங்க, இவ்வளவு காசு வாங்குறானுங்க, இவ்வளவு டிக்கெட்டை விற்கிறானுங்க, இவ்வளவு சம்பாதிக்கிறானுங்க, இவ்வளவு பிளேயர்ஸை வாங்குறானுங்க, விற்கிறானுங்க, இவ்வளவு செய்யக்கூடிய இவனுங்க ஏன் இது போன்ற ஒரு சரியான ஒரு நிர்வாகம் இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. சஞ்சு சாம்சனுக்கு அவுட் இல்லை என்பது தான் நம்மளினுடைய இறுதியான ஒரு வாதமாக இந்த இடத்துல முன்வைக்கிறோம். சஞ்சு சாம்சன் போன்றவர்கள் எல்லாம் இன்றைய இந்த cricket டில் மென்மேலும் சாதித்து காட்ட வேண்டும். இந்த தடைகளை தகர்த்து இந்த சமூகத்தில் கபில்தேவை போல நீங்கள் வந்து ஒரு இடம் பிடித்து அடுத்து வருங்கால இளைய தலைமுறைகளுக்கு நீங்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாய் திகழ்ந்து நீங்கள் இன்னும் மென்மேலும் cricket டில் வாழ வேண்டும், cricket டில் ஆள வேண்டும். சஞ்சு சாம்சனுடைய திறமையும் அவரினுடைய பொறுமையும் அவருடைய பக்குவமான அந்த மனப்பான்மையும் அவரை வாழ்விற்கு அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும். சஞ்சு சாம்சனோடு இந்த இடத்துல நான் நிற்கிறேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், தமிழனாக வாழ்வதே லட்சியம்.
தமிழண்டா எல்லாரும் சொன்னாலே திமிரேறும்.